ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி 3, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒவ்வொரு தனி மனிதனும் முதலில் செலுத்த வேண்டிய கடன் கடவுளுக்கு, இரண்டாவது ரிஷிகளுக்கு, மூன்றாவது ஒருவரின் பெற்றோருக்கு. கடன் என்பது ஒருவர் மற்றவர்களிடமிருந்து பெற்றவற்றின் அடிப்படையில் எழும் கடமையாகும். மனித உடலில் இருந்து கொண்டு அதை போஷித்து பாதுகாக்கும் பல்வேறு தெய்வீக சக்திகளின் மூலம் இந்த கடன்களை நாம் எளிதாக அடையாளம் காண முடியும். இந்த தெய்வீக ஆற்றல் உடல் முழுதும் ஊடுருவியுள்ளது. இது ரசம், தெய்வீக சாரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த விலைமதிப்பற்ற மனித உடலை நமக்கு அளித்ததோடு மட்டுமல்லாமல் அதை நிலைநிறுத்தும் தெய்வீகத்திற்கு நாம் நன்றி கடன் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்தினால் மட்டுமே நாம் கடவுளின் இந்த வரங்களை உண்மையாகவே அனுபவிக்க முடியும். இதை எப்படி செய்யலாம்? அதே தெய்வீகத்தால் நிறைந்துள்ள மற்ற உடல்களுக்கு சேவை செய்வது, தார்மீக செயல்களை செய்வது, சமூக சேவை அனைத்தையும் இறை அர்ப்பணமாக செய்வது ஆகியவற்றின் மூலம் அதை நிறைவேற்ற வேண்டும். இந்த தெய்வீக கடன் இந்த ஜென்மத்திலோ அல்லது வரப்போகும் பல பிறவிகளிலோ முழுமையாக செலுத்தப்பட வேண்டும். இந்த கடனை எவ்வளவு சீக்கிரம் திருப்பிச் செலுத்துகிறோமோ அவ்வளவு சீக்கிரம் நாம் தெய்வீகத்தை உணர்வோம். தெய்வீக அருளமுதம், அக்டோபர் 10, 1983. ஒவ்வொரு பக்தருக்கும் ஒரு பக்கம் கடவுள் நம்பிக்கையும் மறுபுறம் நடத்தையில் தூய்மையும் துணையாக இருக்க வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.